இது வந்து ஒரு கென்டர் இல்ல ஒரு ஹெவியான வெஹிக்கிள் வந்தாலும் இது வெயிட் தாங்கும். இதுக்கு நாங்க கேரண்டியும் தருவோம்.
இது வந்து மெக்சிகன் சீஸ். இது வந்து டொமாட்டோ டொமாட்டோ ஃப்ளேவர் வரும். இது வந்து பட்டர் கார்லிக்.
ஒரு ஃபுல் சார்ஜ்ல எவ்வளவு கிலோமீட்டர் ஓடும்?
நூறு கிலோமீட்டர் ஓடும்.
நூறு கிலோமீட்டர் ஓடும். பட்டிக்குலாம் அறுபத்தஞ்சு ஃபுல் ஸ்பீட்ல போடும்.
ஸ்பீட் வந்து அறுபத்தஞ்சு ஃபுல் ஸ்பீட்.
நீங்கள் யாழ்ப்பாணத்துல காணிகள் வாங்க விற்க
மூன்று விதமான பிளேவர்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த நல்ல பாக்டீரியா வந்து அந்த கிருமிகளை எல்லாத்தையும் அழிச்சு அது இதை இந்த பாக்டீரியா அதை சாப்பிட்டுரும். சாப்பிட்ட உடனே அதுல இருக்கிற வேதிப்பொருள் வந்து குறைஞ்சு கொண்டு போகும். அதாவது
நாங்க நாற்பது வீதம் சன்கிளாசஸுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அதோட
கராம்பு இருக்கு. நம்பர் ஒன் கஜு பெட்டிகுலால ப்ராடக்ட் பண்ண கஜு ஐட்டம் எங்கிட்ட இருக்கு.
எண்ணெயெல்லாம் பொரிச்சு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ப்ளூடூத் இது இது வந்து நான் உங்களுக்கு கொடுக்குற நைன் ஹண்ட்ரட் தரேன்.
நைன் ஹண்ட்ரட் ப்ளூடூத்
சிம்முல இருக்கு, வைஃபைல பாவிக்கிறதும் இருக்குது. அதாவது இது பாவிக்கணும்னு சொன்னா ஒன்று ரவுட்டர் இருந்துன்னு சொன்னா போன் ஆப்ல கன்ஃபிகர் பண்ணி போட்டு யூஸ் ஆப்ல.
லெனின் பேண்ட் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
இப்ப காசு வச்சு விற்கிறதோ இல்லாட்டிக்கு அதுக்குள்ள கமிஷன் ஆட் பண்ணி வைக்கிறதோ அப்படி என்ன இல்லை.
யாழ்ப்பாணம் முற்றவெளியில் இடம்பெற்ற யாழ் சர்வதேச வர்த்தக சந்தை சம்பந்தமாக ஏற்கனவே இரண்டு காணொளி போட்டிருக்கின்றேன். அதில் பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய வாகனங்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கு. அதனுடைய தொடர்ச்சியான மூன்றாவது காணொலியாகவே இது அமைகின்றது. தொடர்ந்து பாருங்கள்.
இந்த கல் இப்ப ரெண்டு விதமான கல் இருக்கு. இந்த கல்லுல பாத்தீங்கன்னா நாங்க கொங்கிரீட்ல நாங்க டைல்ஸ் மாதிரி போடலாம். இது ஒரு கல் இருநூறு ரூபா. இப்ப நீங்க காசு கொடுத்து அந்த க மாபிள் கல்லுகள் பதிப்பீங்கன்னு அதுகளை விட இது ஸ்ட்ராங்கும் கூட, நீண்ட காலம் பாவிக்கும். இது வந்து டஸ்ட்ல பதிக்கிறது. இப்ப நீங்க நார்மலா பேமெண்ட் அதுல போய்க்க பாத்திருப்பீங்க, இப்படி கல்லுகள் பாத்திருப்பீங்க. அதாவது இந்த ஒரு பொலிஷ்னஸ் வந்து இல்லாத கல். இது வந்து பிளாஸ்டிக் அச்சு வந்து பிளாஸ்டிக் அச்சுல செய்யுது. நாங்க செய்யறது ரப்பர் அச்சு. ரப்பர் அச்சு செஞ்சு இப்ப கொங்கிரீட் அதை நீங்க ஸ்லெப் அதை கூட பாத்திருப்பீங்க, வைப்ரேட் பண்ணி அந்த யாலோக்கு எடுப்பாங்க. அதே மாதிரி நாங்க கல்லு செய்ய வைப்ரேட் பண்ணி யாலோக்கு எடுத்துருவோம். இது வந்து ஒரு கென்டர் இல்ல ஒரு ஹெவியான வெஹிக்கிள் வந்தாலும் இது வெயிட் தாங்கும். இதுக்கு நாங்க கேரண்டியும் தருவோம். ஏன்னா அவ்வளோத்துக்கு நல்ல கல். இதுல பாத்தீங்கன்னா இந்த கோட்டிங் வந்து நாங்க கலர் பெயிண்ட் அடிக்கிறோம் இல்ல, இது கலர் சிமெண்ட்னு சொல்றது. ஒரு லேயருக்கு வந்து நாங்க கலர் சிமெண்ட் போடுவோம். அப்ப நீங்க ஒரு ஒரு நீண்ட காலத்துக்கு போயிருக்க அந்த கலர் வந்து மங்காம இருக்கு. இப்ப இதுல வந்து இப்ப இது ஒரு ஒரு கல் இருநூற்றி முப்பத்தி நாலு ரூபா. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிட்டத்தட்ட இருநூற்றி ஓ இருநூற்றி இருபது கல்லு தேவைப்படும். அப்ராக்சிமேட்லி ஒரு நாற்பதாயிரத்தி நாற்பது நாற்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்சம் கல்லுக்கு மட்டும் முடியும். இப்போ உங்களுக்கு வந்து யஃப்னாக்குள்ள டெலிவரி என்றால் நாங்க நூறு கல்லுக்கு மேல டெலிவரி ஃப்ரீயா தான் பண்ணுவோம். ஸ்டொக்குல இருந்ததுன்னா மூன்று நாளைக்குள்ள டெலிவரி பண்ணுவோம். இதுல வந்து நாங்க கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணிக்கிறோம். எங்களோட மெயின் டிசைன்ஸ் வந்து அங்க மெயின் பிரான்ச்ல இன்னும் கணக்கே இருக்குது.
ஓ, அப்ப நாங்க நல்லூர் சங்கிலியன் சிலைக்கு முன்னாடி இருக்கு. இதுல நாங்க சிலைகள் செய்யறோம், நாங்க ஃபவுண்டைன் செய்யறோம், நாங்க இது இதுகள் எல்லாமே செய்யறோம் நாங்க. இப்ப இந்த கல்லுகள் பாத்தீங்கன்னா இப்ப இந்த கல்லுகள்ல நீங்க நடுவுக்குள்ள வந்து புல்லு பதிக்கலாம். இப்ப நீங்க டிசைன் அதுகள் பாக்குறதுக்கு இதெல்லாம் நடுவுல புல்லு பதிச்சு பார்க்கலாம். நல்ல குவாலிட்டியான கல்லு.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பிரதானமான கைவினை பொருட்கள் இருக்குதுல. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு மரத்தால வந்து பெட்ரோல் மேக்ஸ் எப்படி அழகாக செஞ்சுக்கிட்டு பாருங்க. அப்படி நிறைய வித்தியாசமான பொருட்கள் இங்கே கைவினை பொருட்கள் இருக்கு. காட்டினவர்கள் அதாவது ஆட்டோ, சைக்கிள், ஸ்கூட்டர்னு சொல்லி எல்லாமே மரத்தால செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து singer காட்சிக்கு வந்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா singer எலக்ட்ரிக் பைக், அதாவது lima அண்ட் எலக்ட்ரிக் பைக் இருக்கு. லிமால வந்து எத்தனை பைக் இருக்கு?
லிமால வந்து ஒரு மாடல் நாலு கலர்ஸ் இருக்கு.
ரைட் ரைட்
அஹ் இது வந்து நாங்கள் கொடுக்குறோம் வந்து நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் நார்மல் ப்ரைஸ்.
ஆ
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் நாலு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய்.
ரைட்
இது வந்து இன்ஸ்டால்மெண்ட் பிளான்லேயும் எடுக்கலாம். நீங்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா காட்டி எடுக்கலாம்.
ரைட். நம்மளா ஒரு ஃபுல் சார்ஜ் ஆக எவ்வளோ டைம் ஆகும்?
ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அரை மணி நேரத்தில் வரும்.
ஆறு
அரை மணி நேரத்தில்
அறுபத்தி மணி ஆயிருமா ஃபாஸ்ட் சார்ஜ்?
ஆ ஃபர்ஸ்ட்
ஆ right right. பார்த்தீங்கன்னா இந்த பைக் வந்து நாலு கலர்ல கிடைச்ச ஒன்று இருக்கு. அரை மணி நேரத்தில் ஃபுல் சார்ஜ் ஆகும். நம்மள வந்து ஒரு ஃபுல் சார்ஜில் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும்?
நூறு கிலோமீட்டர் ஓடும்.
நூறு கிலோமீட்டர் ஓடும். ரைட். பட்டிக்கலாம் அறுபத்தஞ்சு ஃபுல் ஸ்பீடில் போகலாம்.
என்ன ஸ்பீட் வந்து அறுபத்தஞ்சு ஃபுல் ஸ்பீட் அறுபத்தஞ்சு
ஓகே ஓகே. பட்டிக்கலாம் வாரண்டி மாதிரி ஒன் இயர் வாரண்டி இருக்கேன்.
ஒன் இயர் வாரண்டி வரும்.
இது வந்து இங்கே இப்போ ஏதாவது இந்த இதுக்காண்டி ஓடுறீங்களா?
ஓ, இது வந்து நார்மல் ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ
இன்ஸ்டால்மெண்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு.
ரைட் ரைட் ரைட். லீசிங் இல்லாமல் இருக்கேண்ணே. நம்மளா லீசிங் இல்லாமல் இருக்கேண்ணே.
ஓ, லீசிங் எல்லாமே இருக்கு.
சரி ஓகே. எங்களுடைய யூடியூப் நண்பர் ஜால் பானு வந்து ரீமேக்ஸ் ஜாயின் பண்ணிக்கார். ஓகே, உங்களை ரீமேக்ஸ் சொல்லுங்கண்ணா.
வணக்கம் வணக்கம் உறவுகளே. என்னென்றால் யாழ்ப்பாணத்துல சர்வதேச வர்த்தக கண்காட்சியானது பதினைஞ்சாவது தடவையாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியில நாங்கள் ரீமேக்ஸ் நோட் ரியாலிட்டி சார்பாக எங்களுடைய காட்சி கூடத்தை நாங்கள் இலக்கம் முப்பத்தெட்டில் அமைத்திருக்கின்றோம். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் யாழ்ப்பாணத்துல காணிகள் வாங்க விற்க எங்களை அணுகினால் சிறந்த முறையில் நாங்கள் சேவையை வழங்க தயாராக இருக்கிறோம். எங்களுடைய சேல்ஸ் மேனேஜர் ஹேமந்த் அருகில் இருக்கிறார். இதை பற்றிய மேலே விவரத்தை சொல்லுவார்.
யா வணக்கம், என் பேர் கேவன். நான் ஆஃபீஸ் மேனேஜராக இருக்கிறேன். ஆல்ரெடி சேல்ஸ் ரீப்ரசன்டேட்டிவாக அஞ்சு வருஷமா ஒர்க் பண்றேன். இப்போ உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல இல்லாட்டி ட்ரிங்கோமலையில என்னாலும் காணி இல்லாத வீடு விற்கணும், இல்லாட்டி வாங்கணும், இல்லாட்டி அதை எப்படி செய்யறது, எப்படி மூவ் பண்றதுன்னு தெரியாம இருந்துச்சுன்னா நீங்க நேரடியா சி தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல தான் எங்களோட பூத் இருக்குது. அங்க நேரடியா வந்தாலும் பார்க்கலாம். இல்லாட்டி கண்ணாத்தட்டி ரோட்ல எங்களோட ஆஃபீஸ் இருக்குது. கண்ணாத்தட்டி ரோட்ல காணி ஒர்க் ஆப்போசிட்டா இருக்கு. இங்க வந்து ஏன்னா ஃபுல்லா நாங்க பேப்பர் ஒர்க் தானே. இப்ப காசு வச்சு விற்கிறதோ இல்லாட்டி அதுக்குள்ள கமிஷன் ஆட் பண்ணி விற்கிறதோ அப்படி ஒன்றும் இல்லை. எங்கட எல்லாம் ஃபிக்ஸ் ரேட் தான். இப்ப ஃபுல்லாவே பேப்பர் ஒர்க். இப்ப நீங்க வாங்க போற ஆளும் வந்து பேப்பர் ஒர்க்லாம் செய்ய போயிடும். இப்ப அது சம்பந்தமா என்ன சந்தேகம் இருந்தாலும் நேரடியா இங்க இங்க வரலாம். எங்களோட ஏஜென்ட்ஸ் ஆக்கள் ஃபுல் டைமா இங்க தான் நிக்க போயிடும். நைன் டு எயிட் மட்டும் இருக்க போயிடும். நீங்க வந்து நேரடியா வந்து என்னென்னாலும் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதாவது நீங்க வீடு காணி வாங்குறத தவிர வேற என்ன செய்றீங்க? ரெனோவேஷன்.
நேரடியா வந்து இது எங்களோட நோபல் ரேங்க் டெவலப்மெண்ட் இருக்கு. இங்க நீங்க வந்து வீடு காணியை காணியை வந்து நீங்க டெவலப் பண்ணி வி- கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இதுவும் வந்து பேப்பர் ஒர்க்ல நடக்க போகுது. இன்றைக்கு ஒரு ரேட்டை சொல்லிட்டு நாளைக்கு ஒரு ரேட்டான்னு இல்லை. இன்றைக்கு என்ன ரேட்ல நீங்க அக்ரிமெண்ட் சைன் பண்றீங்களோ அதுக்குள்ளேயே நாங்க டைம் பீரியட்டும் போட்டு தருவோம். இந்த டைம் பீரியட் கட்டி தர போறோம். அப்ப அந்த ஃபுல்லாவே அந்த பேப்பர் ஒர்க்கும் இருக்கும். பட் இது நீங்க நேரடியா வந்தீங்கன்னா தான் தெரியும் என்னென்ன சர்வீஸ் ஃப்ரீயா நாங்க செய்ய போறோம் வந்து. ஏன்னா நாங்க சில நேரம் வந்து த்ரீ டி டெவலப்மெண்ட் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப அதுக்கெல்லாம் வந்து நேரடியா வந்தீங்கன்னா தான் இங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப எது இருந்தாலும் நேரா வாங்க, எல்லாம் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களுடைய காட்சி கூடத்துக்கு வருகை தந்த எங்களுடைய இந்த காணொலியை பதிவு செய்த எங்களுடைய நண்பர் jaffna பாலாக்கு நன்றிகள். உங்களுக்கும் காணிகள் வீடுகள் வாங்கணும் விற்கணும் என்ற ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மிகவும் சட்ட ரீதியாகவும் நியாயமான சந்தை விலைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் விற்பனை வாங்கி வாங்க விற்க நாங்கள் உங்களுக்கு சிறந்த சேவையை நாங்கள் வாங்க காத்திருக்கின்றோம்.
பார்த்தீங்கன்னா லிபர்ட்டி ஃபேன்சின்னு சொல்லி ஃபேன்சி ஐட்டங்கள் விற்று கொண்டிருக்கிறோம். அதாவது பூச்சிக்கள் சகல ஃபேன்சி ஐட்டங்கள் இங்கே விற்று கொண்டிருக்கிறோம். அவ்வளோ பார்த்தீங்கன்னா இங்கே டிஷர்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிடைச்சிருக்கு. போச்சு எவ்வளோ? ஆயிரம் ரூபா. அப்பிள் ஓகே கனெக்ட் கனெக்ட் பண்ண இல்லையா? சும்மா இதுதானே? ஆ ஆ ரைட் ரைட். அதோட இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான மணிக்கூடுகள் எல்லாம் மிச்சமாக இருக்குது. அது மாதிரி பெண்களுக்கான மணிக்கூடுகள் எல்லாம் நிறைய இருக்குது. செயினில் பார்ல சொல்லி எல்லா விதமான மணிக்கூடுகளும் வந்து குறையாது. அதாவது இருபத்தி ஓராவது ஸ்டோர். இதில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பீச் என்ற பேரில் ஒரு ஸ்மார்ட் ஹோம் இதை பற்றி செய்து வரணும். சொல்லுங்க, நம்மளோட ஸ்மார்ட் ஹோம் என்ன மாதிரி செட்டப் இருக்கு, என்ன மாதிரி செய்யணும்? முதல் நம்மளோட வீட்டுக்கு ஸ்மார்ட் ஹோம் செய்யணும்னு சொன்னா என்ன மாதிரி செலவுகள் வரும், என்ன மாதிரி சொன்னீங்கன்னா?
இதுல வந்துன்னா ஆமாம், இதுல வந்து இருக்கிற வந்து வயர்லெஸ்ல இருக்குது, சிம் போட்டு பாய்மா இருக்குது.
ஆ ரைட் ரைட்டா.
அதுலயும் வந்து கன வெரைட்டி இருக்கு. Indoor, outdoor, double lens, double லென்ஸ்ல rotate இருக்குது, டபுள் லென்ஸ் சிங்கிள் ரொட்டேட் இருக்குது, அவுட்டோர்ல வந்து தனியாக சிங்கிளா வர இருக்குது.
ஆ ஆ
இதுல சிம்ல இருக்கு, வைஃபைல பாவிக்கிறதும் இருக்குது.
ரைட் ரைட்டா.
மற்றது இது பாவிக்கணும்னு சொன்னா ஒன்று ரவுட்டர் இருந்துன்னு சொன்னா போன் ஆப்பில் கன்ஃபிகர் பண்ணி போட்டு யூஸ் ஆப்பில் மெமரி கார்டு சிப் அடிச்சு போட்டு அதை யூஸ் பண்ணலாம். அதே சிம்னு சொன்னா சிம் போட்டு மெமரி கார்டும் போட்டுட்டு ஃபோன் ஆப்பிள் ரெஜிஸ்டர் பண்ணி செய்யலாம்.
சரி.
அது அதுல உங்களுக்கு எந்த வெரைட்டி த்ரீ எம்பி இருக்கு, டூ எம்பி இருக்குது, பிக்சர் குவாலிட்டி இருக்கு ஒரு பிக்சர் குவாலிட்டியில.
ஆ ரைட் ரைட்டா.
அது அதை விட இதுல டோர் லாக் இருக்குன்னா, டோர் லாக் சொன்னா இந்த டிஸ்பிளே வந்து வீட்டுக்குள்ள இருக்கும், இது வந்து உங்களுக்கு டோருக்கு முன்னுக்கு இருக்கும். இப்போ ஒரு ஆள் வந்துட்டு கால் பண்றாருன்னு அமர்த்தினான்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா இதுல கோல் வரும். இந்த கோலை ஆன்சர் பண்ணிட்டு தேவை என்றால் அதுல வீடியோவில் முகம் விழும்.
ஆ
தேவை என்றால் ஆன்சர் பண்ணலாம், வெளியே என்றால் கட் பண்ணலாம்.
ரைட் ரைட்டா. ரைட் ரைட்.
அப்படி தேவைன்னு சொன்னா டோர்ல லொக் இருக்குது, லொக் அமர்த்தினா லொக் வந்து கதவு துறவடும்.
ஆ ஆ ஆ ஆ
தேவையில்லைன்னு சொன்னா கழிச்சு போட்டு நாங்கள் போன் மாதிரியே டோர் வந்து
ஆ ஆ தேவையில்லாத வந்து அப்படியே அனுப்பி விடலாம்.
அனுப்பி விடலாம்.
ரைட்டு.
அப்படி தேவைன்னு சொன்னா டோர் லாக்கு திறக்கலாம்.
சரி சரி.
அப்படி இருக்காங்க.
நம்மளா இது செட்டப் எவ்வளோ முடியும்?
இது செட் நோக்கலா ஸ்டாண்டர்டா பேசிக்ல வந்து எட்டாயிரம் ரூபாய் கேமரால இருந்து இருக்கு.
ஆ
இதெல்லாம் வந்து இப்போ ப்ரைஸ் வந்து இருபத்தையாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணுது. ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ஃபிக்ஸ் ப்ரைஸ்ல வந்து இருக்குது.
ரைட்டு.
இது கேமரா ப்ரைஸ் எல்லாம் வந்து டூ எம்பி ஃபைவ் எம்பி வரையும் இருக்கு.
ஓ அது ரைட் மாதிரி குவாலிட்டி.
குவாலிட்டி கேட்ட மாதிரி ஒரு ப்ரைஸ் மாடல் வந்து ப்ரைஸ் மாறும்.
அது மாதிரி நைட் மிஷன் எல்லாம் ஓகே இருக்கா?
நைட் விஷன்லாம் ஓகே, ஃபுல் கிளியரா இருக்கும்.
ஆ
நார்மலா பேசிக்கா வர்றது வந்து நைட்ல வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டா இருக்கும்.
தெரியும்.
இரவுல வந்து நைட் விஷன் பைக்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்லாம் இருக்கும், பகல்ல கலரா இருக்கும்.
ஆ ஆ
அதே வந்து இதெல்லாம் அவுட்டர் வர்றதுலாம் ஃபுல் டைம் கலர்லாம் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. ஆ
இரவும் கலர் பகலும் கலர் ஃபுல் டைம் கலர்லயே இருக்கும்.
ஆ ரைட். அதான் வந்து எங்கடா வாய்ஸ்ல சொன்னா கேட்குற மாதிரிலாம் இருக்கா அப்படி?
ஓ டூ வேலாம் இருக்கலாம் அண்ணா, ஃபோன் மாதிரி அவையும் கேட்கலாம்.
ஆ ஆ அதையும் கேட்கலாம். ஆ ஆ
நாங்கள் இங்கே கதைக்கிறதும் இல்லைங்க.
நம்மளா இப்போ ஓகே உங்களோட இந்த யாழ்ப்பாணத்துல வந்து உங்களோட சேவை பெறுறேன்டா அப்படி இங்க இருக்கா உங்களோட இது?
ஆமாம், எங்கட இது வந்து பிரான்ச் இருக்கு. நளின் பிரவேச சந்தி இருக்கு.
ஆ சரி
சந்தில வந்து நளின் டீன் இருக்கு. அதுல எங்கட ஷோரூம் இருக்குது, சர்வீஸ் சென்டர் இருக்குது, ஹெச்பி வேர்ல்டு ரெண்டு தனி ஷோரூம் இருக்குது. அங்க போனா இது ஃபுல் டீட்டெயிலுக்கும் எடுக்கலாம். அதே மாதிரி அதுல ரிப்பேர் இருக்குது, சேல்ஸ் பண்றது எல்லாம் இருக்குது.
சரி சரி.
இன்ஸ்டால் பண்ணியும் கொடுக்குறோம் கேமராக்கள்.
ரைட். ஓகே ஓகே நன்றி. இதில் பார்த்தீங்கன்னா லெனின் ஷர்ட் ஐட்டங்கள்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுரூவா. அது மாதிரி லெனின் பேண்ட் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அப்படி நிறைய ஐட்டங்கள் இதுல இருந்து இருக்கு. பிளிஸ் கலெக்ஷன் பேர்ல இருபதா இருபதாவது store two thousand denim shirt. என்ன டெனிம் ஷர்ட் எல்லாம் இருக்குது. அது பெண்களுக்கானது எல்லாம் இருக்குது. வந்து கொஞ்சம் வேலை அப்படி கிடைச்சி கொண்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா N S general trading and trade இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட மொஸ்கிட்டோ பேட்டுகள். என்ன மொஸ்கிட்டோ பேட்?
எழுநூறுவா.
எழுநூறுரூவா. பார்த்தீங்கன்னா அது மேலே வெளியில வெளியில உடனே ஆயிரம்.
ஆயிரத்தி இருநூறுவா வருது.
ரைட்டு. அப்படி நிறைய இதில் இது வித்து கொண்டிருக்கணும்.
Laptop all all in one tool. ஃபோனும் கழட்டியல் மாடல், டெஸ்க்டாப் மற்ற போர்டு எல்லாம் கழட்டியல் மாடல்.
ஆ ரைட்டுட்டா. ஆ ஆ ஆ அவ்வளோ வேறு என்ன வச்சுக்கிங்க நீங்கள்?
இது வந்து யூனிவர்சல் அடாப்டர் இருக்குது.
ஓகே.
இப்போ நான் இது எல்லாமே அடிக்கணும் உங்களுக்கு. மற்றது வந்து லேப்டாப் கிளீனர் இருக்குது, கிளீனிங் கிட் இருக்குது இது மற்றது வந்து ஹேண்ட் வாஷ் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே
இது வந்து மற்ற போர்டுக்கு அடிக்கிறது. டபிள்யூடி மலை கடை அந்த கரை பிடிச்சிக்கிறது ஆர்னிவல் யூஸ் பண்ணுறது அதுவளுக்கு.
ஓகே.
இது எல்லாம் சாமானும் நான் சீப்பாக தான் கொடுக்குறோம்.
இல்லை சாமான் கூட கிடைச்சி கொண்டிருக்கு. அது மாதிரி இல்லை
மவுஸ் இருக்குது, அடாப்டர் எல்லாம் இருக்குது. விலை குறை குரோம் காஸ்ட் இருக்குது. இது வந்து ப்ளூடூத்தும் வேலை செய்யும், வைஃபையும் வேலை செய்யும் இது.
நம்மளா பார்த்தீங்களா? இதில் வந்து இதா ஹெச்பி ஹெச்பி மவுஸ் இருக்குது.
ஓ அது பிரச்சனை இல்லை.
என்ன விலை?
ப்ளூடூத்தும் இது இது வந்து நான் உங்களுக்கு கொடுக்குற நைன் ஹண்ட்ரட் தரேன். இது
நைன் ஹண்ட்ரட் ப்ளூடூத் சொல்கிறேன்.
நூறுரூவா ரெண்டு, நூறுரூவா ரெண்டு, நூறுரூவா ரெண்டு, நூறுரூவா ரெண்டு,
ரைட்டு. இப்படி எல்லாம் குறைஞ்ச
எங்க ஆர்சியா பணம்
நானூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாரு, நானூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாரு.
விலையில கிடைச்சி கொண்டு இருக்கு.
நல்லது. இது இது வந்து இது கொஞ்சம் விலை கூட, இது நல்லது. இதுக்கு வாரண்டி மீகி.
ஆ
இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தம்பது ரூபா வரும்.
ரைட் ரைட். பார்க்கவே அந்த டிரான்ஸ்ஃபார்ம் வெளியில போல தெரியுமே, நல்லா இருக்கு.
ஆ, டிரான்ஸ்பரண்ட் உள்ளு உள்ளு லைட்டும் பத்து யூஸ் பண்ண லைட் எல்லாம் பத்து உங்களுக்கு.
ஆ ரைட் ரைட் ரைட்டா ரைட் ரைட் ரைட்.
எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன சரி சொன்னால் நல்லா கண்டெக்ட் பண்ணி கொள்வேன்.
சரி, இந்த மூன்று நாளுமே வந்து நீங்க இங்க தொடர்ந்து வாங்க முடியும். இந்த மூன்று நாள் முடியாங்க வேண்டாம் உங்கள்ட்ட.
பெட்டால எங்களை பிரான்ச் இது இது எங்களோட கார்டு.
ஆ
பெட்டால உங்களுக்கு வேண்டியது எலக்ட்ரானிக்ஸ் சாமான் என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க.
ரைட்
டெஸ்க்டாப்புக்கு தேவையானது, லேப்டாப் பார்ட்ஸ் எல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க உங்களுக்கு.
ஓகே. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் லைன் ஸ்ட்ரீட்ல இருக்குது. வேண்டிய காட்ட காட்ட பாருங்க. ஓகே, இதுல பார்த்தீங்களா நேச்சுரல் பூட்ஸ் பேர்ல வந்து கரும்புச்சாறுகள் எல்லாம் செய்து கொடுத்துட்டு வரணும் பாருங்க. உங்களோட இதுல வந்து என்ன நிறுவனத்தை என்ன செய்து வாரீங்க? அது கைவேல் படா கூட செய்து வாரீங்க.
எங்கட இது வந்து சோனியர் ஐட்டம், சோனியர் ஐட்டம் இருக்கு, ஸ்பைஸும் இருக்கு, அதாவது ஹேண்ட்லூம் ஐட்டங்கள்லையும் இருக்கு, மற்ற பெட்டிக் ஐட்டமும் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் கடையில் வேற ஜெம் ஐட்டமும் செய்கிறோம்.
டிஷர்ட்லாம் நம்ம இதெல்லாம் நீங்களே கூட
டிஷர்ட் வந்து இது கூடுதலாக நாங்கள் எங்களுக்கு வந்து வெளிநாட்டு நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் எங்களுக்கு வெளிநாட்டு கஸ்டமர் தான் எங்களோட கடையில கூடுதலாக கொள்வனவு பண்ணுறது.
ஆ ஆ ஆ
அதனால தான் அவங்க இந்த யாழ்ப்பாணம் இப்போ அங்கே பிறந்த பிள்ளைகளுக்கு யாழ்ப்பாணம்னாவே என்னன்னு தெரியாது.
நல்ல கஜு இல்லாம இருக்குது. அதோட கருவா எல்லாம் இருக்கு, நல்லா கூட நல்ல இதா இருக்குது. ஓகே,
கருவா கிடைக்குது, ஏலக்காய், வேற தேயிலை, தேயிலை வந்து நல்ல கம்பெனி டெல்மா கம்பெனி கொண்டு இருக்கு. அதில் ஒரு இருபது விதமான ஐட்டத்தில் எடுக்கிறோம். வந்து ஏலக்காய் இருக்கு, சின்னமன் சின்னமன் தான் கருவப்பட்டை இருக்கு, நல்ல நீட்ட கருவப்பட்டை, கராம்பு இருக்கு. நம்பர் ஒன் கஜு பெட்டிக்குலோவில் ப்ராடக்ட் பண்ண கஜு ஐட்டம் எங்கிட்ட இருக்கு. வேற சாதிக்காய் பூ இருக்கு, அன்னாசி பூ இருக்கு. இது நல்ல டீ ஐட்டம் இருக்கு.
கைவேல பாடுகள்.
மற்ற இது பிள்ளையார் சிலைகள் எங்களுக்கு நார்மலா ஒரு ஐயாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபா வரையும் இருக்கு.
ஆ
அதே மாதிரி மாபல்லையும் இருக்கு.
ரைட் ரைட். ஆ
அதே மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் மாபல்ல
சரி சரி.
குதிரை இருக்கு. இதெல்லாம் ஒரிஜினல் இது. வாங்க பாருங்க.
இதுல பாத்தீங்கன்னா பிளாக் டெக்கர் பேர்ல ரைஸ் குக்கர் மற்ற அவன் அயன் பாக்ஸ் எல்லாம் நிறைய வந்துருக்கு. ஆனா சொல்லுங்க, உங்களோட தேவை பற்றி என்ன வேணும்னா
இது பிளாக் டெக்கர்ல வந்து ரைஸ் குக்கர் இருக்கு. ஒரு ஒரு வேட்ஸில் எழுநூறு ஆயிரத்தி நூறு அளவுலையும் இருக்கு.
ரைட், ஒவ்வொரு அளவுல இருக்குண்ணா.
இது ரெண்டு, இது மூன்று, மற்றது
ரைட் ரைட். நோனா என்ன இல்ல ஒரு இது என்ன இந்த ஒன்று
இது நார்மலா இருபது கிட்ட போகுது வெளியே.
ஆ
எங்களுடைய ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல பதினேழு போகுது, பதினேழு எழுநூறு.
ரைட் ரைட் ரைட். ஓகே, வேற என்ன உங்களுக்கு இருக்கு?
வேற எங்கால ஓ கிரைண்டர் இருக்கு.
கிரைண்டர்லாம் உங்களுக்கு ஆ
கிரைண்டர்ல மிக்ஸி ஐட்டம் ஒன்றும் இல்லை. அந்த ஜூஸ் கிரைண்டர் மற்ற பிளெண்டர், இது பிளெண்டர் வந்து ஒரு ஜார் எக்ஸ்ட்ராவா வரும்.
வளமையா எத்தனை கப்போட வருது? ஆ
இது மற்றதெல்லாம் நார்மல் பிளெண்டரும் ஒரு இதுவும் பெறும் கிரைண்டரும்.
ஆ ரைட் ரைட். அது மாதிரி அயன் பாக்ஸ்கள்.
கீழே வந்து இது ஸ்டீமிங் அயன் வந்து
ஆ ஆ
ட்ரெஸ் எல்லாம் வந்து இந்த நான் ஸ்டீல்லாம் வருது எல்லாம். அந்த கீழே வந்து இந்த பட்டன் மாதிரி எல்லாம் உள்ள தண்ணி விட்டுட்டு அது ஹீட்டாக ஸ்ப்ரே பண்ண அந்த வாட்டர் ஸ்டீமா போய் அடிக்கும் போல நீராவி மட்டும் அப்படி இருக்காது.
ஆமாம். Right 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 okay okay. அது பார்த்தீங்கன்னா அவன் ஐட்டங்கள் கூடி இருக்குது.
அவன் ஐட்டங்கள் அவன் ஐட்டங்கள் இது வந்து முப்பத்தஞ்சு லிட்டர்.
ஆ ஆ
மற்றது அங்கால இருக்கு, அது பத்தொன்பது லிட்டர் இங்க இருக்கு.
ஆ ஆ என்ன காஃபி கப்புன்னு காஃபி மேக்கர் பாருங்க.
ஓ இது வந்து நான் ஸ்டிக் தான். இது காஃபி மேக்கர். இது ஒன் பர்சனுக்கும் இருக்கு, டூ பர்சனுக்கும் இருக்கு, மற்ற டென் பர்சனுக்கும் இருக்கு.
ஆ ஆ ரைட் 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 ரைட்.
டென் பர்சனுக்குன்னா ஒரு இது கேட்டில் மாதிரி ஒன்று வரும்.
அது மாதிரி கேக் பிளெண்டர் எல்லாம் இருக்கு.
கேக் பிளெண்டர் இருக்கு.
அப்படி என்னுடைய புதிய தயாரிப்பு, அதாவது பிளாக் டெக்கர் பேர்ல.
பாருங்க, ஸ்டீமர் இருக்கு மேல, அதுல முன்னுக்கும் காட்டலாம். அதுலயும் நாங்கள் வியூக்கு போட்டிருக்கோம், அதுல முன்னுக்கு போட்டிருக்கோம்.
இது என்ன சாமான்?
அதுல.
ஆ right right okay okay. இது இப்போ நிறைய பேருக்கு வருத்தம் வர்றது காரணம் கொலஸ்ட்ரால். கொலஸ்ட்ரால் அதாவது எண்ணெயில பொரிக்கிறது. அது வந்து எண்ணெய் இல்லாம பொரிக்கிறது. எண்ணெய் இல்லா எண்ணெய் இல்லாம பொரிச்சா அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் இதுதான் தெரியல, நல்லா தான் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா அண்ணா வந்து பாப்கார்ன் கொடுத்துட்டு வரார். ஆனா அதே மாதிரி அவங்களோட புது ப்ராடக்ட் தானே அது?
வணக்கம். இது வந்து நாங்கள் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். லான்ச் பண்ணி கொஞ்சம் காலம் ஆயிட்டு போன லாஸ்ட் டைம் நாங்கள் செய்யும் போதும் கொடுத்தோம்.
ஆ
இதுல என்ன சொன்னா பொப்கார்ன், அதாவது எங்கட ஒவ்வொரு ஃபிளேவர் நாலு ஃபிளேவர்ல இருக்குது. அதாவது டுக் டுக்குன்னு சொல்லி எங்கட ஒரு பிராண்ட் அடிச்சு இதுல வந்து ஒவ்வொரு ஒரு ஃபிளேவர் இருக்கு. அதாவது மெக்சிகன் சீஸ், இது வந்து மெக்சிகன் சீஸ், இது வந்து டொமாட்டோ டொமாட்டோ ஃபிளேவர் வரும். இது வந்து பட்டர் கார்லிக், அடுத்தது வந்து ஒனியன் க்ரீம் மிக்ஸ்.
okay okay
அப்போ நாலு ஃபிளேவர் இருக்குது. நாலு ஃபிளேவர்லேயும் வந்து நீங்கள் வந்து வீட்டில் மேக் பண்ணி போட்டு, அதாவது சோளம் சோளம் வந்து மேக் பண்ணி போட்டு பொரிச்சு போட்டு நீங்கள் இந்த ஃபிளேவரை மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம்.
popcorn
அது சோளம் வந்து எல்லாமே ரெகுலராக வீட்டில் செய்யறதானே, டேஸ்ட் ஃபிளேவர் தான்.
right right right. ஆ இதுக்கு அந்த டேஸ்ட்டை கொடுத்தா வந்து இதுல உள்ள ஒரு ஃபிளேவர் தான்.
அந்த ஃபிளேவர் தான் மெயின் எங்களுக்கு.
ஓகே ஓகே ரைட் ரைட். சரி சரி சரி.
அந்த ஃபிளேவர் மசாலா வந்து தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நார்மலா நார்மலா பாப்கார்ன் சாப்பிட்டுருப்போம் எல்லாருமே, அதுக்கு மஞ்சளும் உப்பும் தான் போட்டிருப்போம். இது வந்து அதுக்குரிய ஃபிளேவர்ஸ் ஆட் பண்ணிருக்கோம். அப்போ இன்னும் கொஞ்சம் சின்னாக்களுக்கு வந்து எல்லாமே டேஸ்ட்னஸா இருக்கும்.
இதுல தன்மை சீஸ் தன்மை ரொம்ப. ரைட் ரைட்.
அப்போ சோளம் விரும்பாத கூட விரும்பி சாப்பிட முடியுமா இருக்கு. அந்த எங்கட ஸ்பைசி எங்கிட்ட வந்து மெயினா வந்து இந்த ஸ்பைசி தான், ஸ்பைசி இது
சரி, இதை விட வேறு சரிங்க. Okay okay
Kutch masala தான் எங்களோட மெயின் இது.
okay.
அதில் வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்ல இருந்து ஹெச்எஃப்சிசி சர்டிஃபிகேட்ல இருந்து ஃபுல்லா இருக்கு எங்களுக்கு.
Ah right right
certify பண்ணி வச்சிருக்கோம். ஒவ்வொரு மசாலாவும் இருக்கு. அதாவது நீங்க சமையல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து வீட்டுல அதாவது சமையல் ஒரு குசினில வந்து, அதாவது ஒரு கிச்சன்ல வந்து நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு சமையலுக்கு, அதாவது சின்ன சொதி வச்சா கூட ஒரு மஞ்சள் மஞ்சள் யூஸ் பண்ணி தான் சொதி வைக்கணும். அப்ப மஞ்சளுக்கு இருக்குது.
right right.
அப்ப ஒவ்வொன்றும் அதாவது என்னென்ன சாமான் நீங்க மேக் பண்ணீங்களோ, அதாவது கட்டத்தூள், சம்பல் அடிச்சான கட்டத்தூள், மற்ற ஒரு டெவல் பிரெட்னான கட்டத்தூள், மற்ற பச்சி போண்டா எல்லாம் இது வந்து இதெல்லாம் வந்து நிறைய இது வந்து நல்ல ஒரு ப்ராடக்ட் வந்து இது வந்து உள்ள எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
சீனி சீனி.
நாங்க வந்து இன்கிரீடியன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ
இதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, நீங்க வாழைக்காய் இருக்கு தானே, வாழைக்காயை வந்து சீவி போட்டு இந்த இதை வந்து லைட்டா ஒரு லிக்விட் மாதிரி கரைச்சிட்டு ஒரு திக்னஸ்ல கரைச்சி தோச்சிட்டு போறீங்கன்னா ரெடிமேட் வச்சி வச்சு வீடே செஞ்சிடலாம்.
ஆ right right right.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல மேக் பண்ணலாம்.
Ah okay
இதை இது நல்ல டேஸ்ட்னஸா இருக்கும். அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட செஞ்சு சாப்பிடலாம்.
okay okay
மற்ற நல்ல பேர் ஜமலம், சவுதில இருந்து ஒரு பேர் ஜமலம் இருக்குது. இது வந்து சவுதி பேர் ஜமலம், நல்ல நல்ல குண்டு குண்டா இருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும்.
okay.
இது வந்து சவுதில இருந்து டிரெக்டா வர எங்களுக்கு இம்போர்ட் பண்ணி நாங்கள் செய்யறோம் இங்கே.
சரி சரி.
கூடுதலா பேர் ஜமலம் வந்து ஹீமோகுளோபினுக்கு நல்லது தானே எங்களுக்கு.
ஆமாம்.
ரைட். மற்றது அப்படியே மசாலா ஐட்டம், மசாலா ஐட்டம்ல இருந்து டின் பீஸ், அதாவது டின் பீஸ்ல இருந்து யா கேட்ச் கேட்ச் ம் கேட்ச் மீன் எல்லா எல்லா கடையிலும் இருக்கும்.
ஆ, இது காய்ச்சி மீன் இப்போ கூடுதலாக வந்து என்ன மீன் பெருசு?
இது வந்து மீன் இது வந்து இப்போதை இப்போதைக்கு நாங்கள் ஒரு ஆஃபர் ப்ரைஸ் வந்து கொடுக்குறோம் நார்மலா.
ஆ
மற்ற அடுத்து என்னன்னு சொன்னா கீழே அந்த சிக்கன், அதாவது கேஎஃப்சி ஸ்டைலில் செய்யற சிக்கன் இருக்குது, சிஎஃப்சி சிக்கன் சொல்லி, அதையும் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
அது வந்து நம்ம வீட்லயே சிக்கன் செய்ய சாப்பிடுற மாதிரி இருக்கு.
சரி சரி சரி
மற்ற எங்களை மஷ்ரூம் இருக்கு, மற்ற ஸ்வீட் கார்ன் இருக்குது, பேபி கார்ன் இருக்குது, எல்லா ஐட்டம் இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது எங்களுக்கு, எல்லா ஐட்டமும் நாங்கள் வச்சிருக்கோம்.
சரி சரி. ஓகே, இதெல்லாம் வந்து இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இதெல்லாம் வந்து நீங்க யாழ்ப்பாணத்துல இருக்க பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட், மற்ற சின்ன சின்ன கடைகள், மற்ற அடுத்தது வந்து காகிள்ஸ், மெயினாக வந்து காகிள்ஸ் போகும், காகிள்ஸ்ல இருக்கலாம், சதோசால எடுக்கலாம், மற்ற பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் வழியே, மற்ற சின்ன சின்ன கடை வழியே எடுக்கலாம்.
ஆ ஆ சரி சரி
அப்படி ஏதாவது தேவைன்னு சொன்னா நீங்கள் எங்களோட நம்பர் தருவோம், அந்த நம்பர் கூட அடிச்சா கூட நாங்கள் அது அதாவது கடைகளுக்கு தான் கொடுப்போம் நாங்கள்.
சரி சரி. ஓகே, நன்றி.
அனைத்து விதமான ருகுணு உற்பத்தி பொருட்களுக்கும் இருபத்தி ஐந்து வீத விலைக்கழிவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் மட்டுமே இந்த வாய்ப்பு.
நாங்கள் கொண்ட வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா ருகுணு சோயா மீட் டேஸ்ட் பண்ணி வந்தீங்கன்னா சாப்பிட்டு பார்க்க அப்படின்னு சொல்லி.
உற்பத்திகளை முகர்ந்து பார்த்து ருகுணு உற்பத்திகளை கொள்வனவு செய்து கொள்ள முடியும். இன்றைய வாடிக்கையாளர்கள் அனைவரும் கொள்வனவு செய்யும் அனைத்து ருகுணு உற்பத்தி பொருட்களுக்கும் ஐநூறு ரூபாய்க்கு மேல் கொள்வனவு செய்யும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் விசேட கூப்பன் அடிப்படையிலான பரிசுகளும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
இந்திக்கு பாட்டு தொதோல் அரை கிலோ வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா, ஒரு கிலோ வந்து மூவாயிரம் ரூபா.
சரி, நாங்கள் வந்து பிரவுன் ரோட் விஷன் கேர்ல இருந்து வந்திருக்கிறோம். என்ன சொன்னா இன்றைக்கு இந்த மூன்று நாள் வந்து நாங்கள் நாற்பது வீதம் சன்கிளாசஸுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அதோட வந்து மெஷின்ஸ் வந்து இந்த இருக்கு, டெஸ்டிங் வந்து ஃப்ரீயாக செய்கிறோம். இப்போ கண் பார்வை பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கு டெஸ்டிங் செஞ்சு பிரச்சனை இருக்கு, ஓ ஓ நாங்கள் பார்த்து பிரச்சனை இருக்கா இல்லையான்னு சொல்லுவோம்.
மூணு நாள்.
பிரச்சனை இருக்குன்னா எங்களோட பிரான்ச்சுக்கு நீங்கள் விசிட் பண்ணினா அங்கே மிச்ச டெஸ்டிங் செஞ்சு கொள்ளலாம். எங்களோட டாக்டர் வசதியும் இருக்குது அங்கே. நீங்கள் மற்றது பார்க்கணும்னா அங்கே வரலாம்.
சரி, ஓகே. இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் மூணு கண்ணாடி கொடுத்துருந்தீங்கன்னா.
ஏன்னா நாங்கள் காதுக்குரிய டெஸ்டிங்கை செய்கிறோம். நாங்கள் இப்போ அந்த விளங்கப்படுத்துறதுக்காண்டி தான் நாங்கள் இந்த இது வச்சிருக்கிறோம். இப்போ காது கேட்காத ஆட்களுக்கு செக் பண்ணிட்டு ஹியரிங் மெஷின் போடுறேன்னு சொன்னா நாங்கள் அதுவும் செய்கிறோம். நாங்கள் அந்த டெஸ்டிங்கும் ஃப்ரீயாக தான் செய்கிறோம் நாங்கள்.
சரி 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 சரி, ஓகே.
சிக்கன் சூப்பை நீங்கள் பருகுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம். எந்தவித தயக்கமும் இன்றி இந்த சிக்கன் சூப்பை பருகி உங்கள் கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கிச்சன் இதில் வந்து சிக்கன் சூப் கொடுத்தா உங்களுக்கு நிற்குது.
அதாவது சிபிஎல்லின் செரா உற்பத்தியானது ஒரு சிறந்த ஒரு சூப் வகை ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. மூன்று விதமான பிளேவர்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இறைச்சி சுவை மற்றும் வெஜிடபிள் மற்றும் காளான் சுவைகளில் உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றன, வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
சேராவோட சிக்கன் கொண்டு வந்தீங்கன்னா குடிச்சு பாப்பா பார்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி.
தற்போது சிக்கன் சுவை சூப் இலவசமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூப் வகையை.
ம் நல்லா இருக்கு, சூடாக இருக்கு, நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு மேங்கோ ஒன்று இதெல்லாம் போடுறீங்க. இதை பற்றிய விவரங்கள் நான் உங்களுக்கு நாளை தாரன். இந்த பேஜிங் என்ற கம்பெனில இருந்து ரெண்டு கார், அதாவது ஒன்றரை கோடி ஒன்றாம் ரெண்டு பெரிய கார் இருக்கு.
இதில் வந்து என்ன இந்த ஓடோ பிளஸ்ன்ற பொருள் வந்து ரசாயனம் இல்லாத ஒரு உற்பத்தி பொருள். இந்த உற்பத்தி பொருளை வந்து பயன்படுத்துறதால எங்களோட இதில் ரசாயன செயல் செயற்கைகள் ஏற்படாமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ கூடுதலாக வந்து எல்லா ரசாயன பொருள்லேயும் தான் நாங்கள் இங்கே வடமாநிலத்தில் பயன்படுத்துகிற ஒரு டிட்டர்ஜென்ட் பவுடராக இருந்தாலும் ரசாயனத்தோடு தான் சம்மந்தப்படும். எங்களோட மக்கள் பயன்படுத்துறதால அதால் ஏற்படுற தாக்கங்கள் வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு பிறகு பயங்கரமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது ஸ்கின் டிசீஸ், அதாவது தோல் புற்றுநோய் சம்பந்தமான இதழ் வரக்கூடிய சாத்தியங்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் நாங்கள் ஆதி காலத்தில் எங்கள்ட்ட நாங்கள் சிறு பிராயத்தில் இருக்கல எங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் வந்து வந்ததே வந்து விலை குறைவு. இன்றைக்கு வந்து எல்லாரும் எடுத்தாலும் ஸ்கின் டிசீஸுக்கு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு தான் பெருவாரியான காசை செலவழிக்கிறோம். அது அதே மாதிரியான பிரச்சனையில இன்றைக்கு எங்களை நிலத்தடி நீர் பிரச்சனை வந்து மாசடைஞ்சுன்னு போகுது. என்னன்னா அவ்வளோத்துக்கு ஆட்கள் வந்து டாய்லெட் பிட்டுகளை செய்யணும், நிலத்துக்குகளை அடைப்பு பண்ணிடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் செய்ய செயல்படுத்தாமல் ஓப்பன் மேனுவல் சிஸ்டம் இல்லாமல் போட்டு எங்களோட ஸ்டோரேஜ் சிஸ்டத்தில் தான் எங்களுடைய பயன்பாடு இன்றைக்கு இருக்குது. ஆனால் மலக்கழிவுகள் வந்து அதுக்குள்ள நிறைகிறதால நிலத்தின் அடி நீரில் வந்து கூடுதலான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிருமி இந்த தொற்றுகள் வந்து வடமாநிலத்தில் இருக்குது. என்னன்னு சொன்னால் நிலத்தடியில் வந்து இப்போ சுண்ணாம்பு பேர் இருக்கிறபடியாக சுண்ணாம்பு பேரோட ஏற்படுற ரசாயன தாக்கங்களை ஏற்படுத்துறதால மற்றது எங்களுடைய ஆட்கள் வந்து கல்சியம் கிளீனர் மற்ற ரசாயனத்தை இது பண்ணுறதுக்குரிய சில சில முக்கியமான ரசாயன பொருட்களை வந்து டொய்லெட்டுக்கு ஊற்றுறதால அங்கே இருக்கிற டொய்லெட்டில் இருக்கிற கிருமிகள் தாக்கம் அழிக்கப்படுறதில்லை, அது அழியாமல் இருக்குது. அது அழியாமல் இருக்கிறதால அதில் இருக்கிற வேதி கழிவுகள் வந்து உட்காமல் இருக்குது. உட்காமல் இருக்கிறதால டொய்லெட் கிடங்கு நிறையுது. நிறைகிறதால வந்து அதுக்கு பாரிய அளவு செலவுகளை செலவழிக்க வேண்டி இருக்குது. நாங்கள் தயாரிக்கப்பட்டிருந்த இந்த உற்பத்தி பொருள் வந்து எங்களோட ஈழ தேசத்தின் ஒரு உற்பத்தி பொருள். அதாவது இது வந்து வடமாகாணத்துக்கு நாங்கள் முதல் முறை அறிமுகப்படுத்தணும் என்று முடிவெடுத்தது காரணம் என்ன சொன்னால், வடக்குல வந்து கூடுதலான உற்பத்தி பொருட்கள் வந்து ரசாயனத்தோட சம்பந்தப்பட்ட பொருட்களாக தான் இருக்குது இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்படுது. ஆனால் இன்றைக்கு வந்து எங்களுடைய வடமாநிலத்தில் இருக்கிற ரசாயனத்தை தவிர்த்து இயற்கையான மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கிற ஒரு பொருள். அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு நாள் செல்லுது. இந்த உற்பத்தியை உற்பத்தி செய்து முடிக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய நேர வந்து அறுபது அறுபத்தஞ்சு நாளே கிட்ட இந்த பொருளை வந்து உற்பத்தி செய்து இந்த இது வந்து ஒரு ரசாயன தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருள் இல்லை. இது வந்து பௌதிகவியல் உற்பத்தி. இதால வந்து ஒரு கல் புளிக்கிறதுக்கு என்ன மாதிரி ஏற்படுதோ அதே மாதிரி ஒரு தயிரை நாங்கள் புளிக்க வைக்கிறதுக்கு என்ன மூலப்பொருளை போடுறோமோ அதே மாதிரியான ஒரு பாக்டீரியாவோட உற்பத்தி தான் இதில் ஏற்படுது. இந்த பாக்டீரியா உற்பத்தி ஆக்கப்படுது. இது வந்து ஒரு நல்ல மனிதனுடைய அத்தியாவசிய தேவைகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு உயிரணுவை கொண்ட ஒரு பாக்டீரியா தான் இந்த பாக்டீரியா. அதாவது நாங்கள் ஒரு பழுத பழுதடைகிற சாமானோ இல்லாட்டி ஒரு துர்நாற்றம் வீசுறதுக்குரிய நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வர்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா அதுல கெட்ட பாக்டீரியாக்கள் இருக்கு. அந்த கெட்ட பாக்டீரியாக்கள் தான் துர்நாற்றத்தை எங்களுக்கு கொண்டு வருது. அது துர்நாற்றம் வீசக்கூட தான் இலையான் மற்ற கூடாத கிருமிகள் எல்லாம் அவடத்துக்கு வருது. அந்த அது வராம பண்றதுக்குரிய நிலைமையில தான் இது இந்த ஒரு நல்ல பாக்டீரியா இருக்கு. இந்த நல்ல பாக்டீரியா வந்து அந்த கிருமிகளை எல்லாத்தையும் அழிச்சு அது இதை இந்த பாக்டீரியா அதை சாப்பிட்டுரும். சாப்பிட்ட உடனே அதுல இருக்கிற வேதிப்பொருள் வந்து குறைஞ்சு கொண்டு போகும். அதாவது இப்போ டாய்லெட் கிடங்குகளில் இருக்கிற இதை நாங்கள் கீழே கொண்டு போக பண்றதுக்கு காரணம் வந்து இதுல இருக்கிற நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியாவை அழிக்குது. கெட்ட பாக்டீரியாக்கள் தாக்கம் வந்து ஏற்படும் போதுதான் அந்த கெட்ட பாக்டீரியாவால துர்நாற்றம் வெளியில துர்நாற்றம் வரைக்கும் தான் இலையான எல்லாம் வருது. அப்போ இலையான எல்லாம் வர்றதால எங்களுக்கு இலகுவாக வந்து கிருமியின் தொற்று வந்து மக்களுக்குள்ளேயே பரவுது. எங்கிட்ட சாப்பாட்டு மேசைக்கு வருது, சாப்பாட்டுல இருக்குது. அப்போ பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுக்குறோம். பிள்ளைகளுடைய சாப்பாடு எல்லாம் பல வாந்தி வாந்தி பேது கூட வரக்கூடிய சாத்தியம் இருக்கு. ஆனபடியே இதை வந்து நாங்கள் பயன்படுத்த வேணும் என்று சொல்லி முக்கியமாக கொண்டு வர்றதுக்கு விரும்புறதுக்கு காரணம் என்னன்னா, எங்கட வட மாகாணத்திலே கிழக்கு மாகாணத்திலே முக்கியமா எல்லாரோட வீடுகளில் இருக்கிறதெல்லாம் சுரேச்சல், அதாவது கிடங்குகளை தான் மலக்கழிவுகளோ யூரினேஷன் மித கழிவு கூட நாங்கள் நிலத்துக்குள்ள டேங்க்ல தான் போகுது. அப்போ அந்த போற பொருள் வந்து உக்கி நிலத்துல மக்கினா தான் അതിൻ്റെ தாக்கம் வந்து எங்களுக்கு வர போகிறது. அந்த மக்க வைக்கிறதுக்கு நாங்கள் போடுறது வந்து என்ன, எல்லாம் கெமிக்கலாக தான் நாங்கள் போடுறோம். எங்களை அண்டைக்கு வந்து கிருமின்ற தாக்கம் வரக்கூடாது கழுவி போட்டு உழுப்போம். அது கிடங்குகளை போனோம்னா அங்கே இருக்கிற கிருமியை அழிச்சிடுது. அழிச்சோன்னே என்ன நடக்குது, அங்கே இருக்கிற கிருமி வந்து கெட்ட கிருமி தான் இருக்கும். நல்ல கிருமி உற்பத்தி ஆகி கெட்ட கிருமி அழிச்சு அது வந்து உக்க வச்சா தான் எங்களுக்கு அது அழிக்கப்படும்.
நிரந்தரமா இருக்கு.
நிரந்தரமா ஒரு பியூரிஃபிகேஷன் சிஸ்டத்துக்கு. ஆனபடியா நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னா, இதுல இருக்கிற இதை பயன்படுத்துறதால இதுன்ற நல்ல பாக்டீரியாவை உருவாக்கம். நீங்க மலசல கூடத்துக்கு அடிச்சு கொண்டு வரைக்கும் மலசல கூடத்துல இருந்து கழுவப்பட்டு கூட செப்டி டேங்குக்கு போகுது. செப்டி டேங்குல இருக்கிற சாப்பாடு அதுக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாடு கிடைச்சோடனே இது அந்த கழிவுகளை சாப்பிட்டு இது தண்டை இனத்தை பெருக்கி அங்க இருக்க கெட்ட கிருமி எல்லாத்தையும் அழிச்சு கொண்டு போகும்.
இந்த
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து நீங்கள் சாதாரணமாக அரை லிட்டர் அரைக்குள்ள டாய்லெட்டுக்குள்ள உங்களை நீங்கள் சீட் இருக்கிற டாய்லெட்டில் இருக்கக்குள்ள இன்னொரு ஆளில் தொற்று உங்களுக்கு வராமல் இருக்கும். இதை நீங்கள் அதில் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த தொற்று வராது. இப்போ இதில் இருக்கிற இந்த போ பேக்கெட்டில் இருக்கிறது வந்து செறிவு கூட்டினது. இது இது செறிவு கூட்டினது ஒரு லிட்டர் இருக்குது. இதை வந்து நீங்கள் மலசல கூட்டத்தில் ஐயாயிரம் லிட்டருக்கு மேற்பட்ட கழிவு இருக்கிற மாதிரி சந்தேகமாக இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் பத்தாயிரம் லிட்டர் வரையும் பயன்படுத்தலாம். இதில் வந்து இருநூறு எம்எல் படி நீங்கள் பத்து நாளைக்கு உரிய அளவு இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு அஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் செய்தீங்கன்னு சொன்னா அடுத்த ஒரு மூணு மாதம் வரைக்கும் உங்களுக்கு மலக்கழிவுகள் வந்து வத்தி உங்களோட கிடங்கு வந்து வத்திடும்.
முதலாவது, யார் ரெண்டாவது சொன்னா எங்க அக்கா வந்து முதலாவது, அது வந்து ரெண்டாவது. சரியா? சரி, வாங்க, ஓடுங்க.